வணக்கமுங்க, நம்ம erodemanikandan பேசுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்எஃப் கண்ணுக்குட்டி லைனுக்கு வந்திருக்கிறோம். இந்த கன்று எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வந்து இறக்கி இருக்குது. இதெல்லாம் மகாராஷ்டிரா கன்றுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாய் அந்த சமயத்தில் நமக்கு லோடு வரும். வந்துச்சுன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் முடியும் நம்ம எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுருக்கிறோம். இதெல்லாம் வீடியோவில் வரும் பாருங்கள். நமக்கு எப்படி தேவைப்படுறாங்க எடுத்துக்கலாங்க. மகாராஷ்டிரா கன்று நல்லா ப்ரீடான கன்றுக்கு தேவைப்படணுன்னா நம்ம வந்தோம்னா இப்படி நல்ல நல்ல ப்ரீடு கன்றுங்க நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி கன்று கொடுத்தாச்சு. அது போக இருக்கிற கன்றுங்க இருக்குது. நமக்கு தேவைப்படுறவங்க எப்படி வேணுமோ நம்ம நல்ல கண்ணாக தரமாக எடுக்கலாம். யாராக இருந்தாலும் முன்னால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. மேக்ஸிமம் ஒரு ஒரு கன்று ரெண்டு கன்றுக்கு வர்றது வேஸ்ட்டு. ஒரு அஞ்சு கன்று பத்து கன்று எடுக்கிற மாதிரி ஐடியா இருக்கவங்க வந்தீங்கன்னா இப்போ தரமான கன்று நம்ம பார்த்து எடுத்து கொடுக்கலாங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். பண்ணி வரப்போகிற இதில் நம்ம மகாராஷ்டிரா வந்து கன்று இறக்குற வீடியோவும் போடுவோம், மா கன்றுக்குட்டியும் கொடுப்போம். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிட்டு வாங்க.